ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நம்ம குட் பேட் அக்லி படத்தோட ஃபஸ்ட் டே கலெக்ஷன் தமிழ்நாட்டில் மட்டும் 30 கோடி அப்படின்னு அஃபிஷியல் சைட்லேருந்தே ரிலீஸ் பண்ணாங்க. அண்டு தமிழ்நாடு டிஸ்ட்ரிபியூட்டர் சைட்லேருந்து இதை அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணதுனால நம்ம ஏகேவோட கேரியரில் ஹையஸ்ட் ப்ரைஸ் அப்படின்னு ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் நேற்று செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்டு இது தமிழ்நாடு மட்டும்தான், இன்னும் டோட்டல் இந்திய அளவில் எவ்வளோ கலெக்ஷன் ரிலீஸ் ஆகலை. ஃபர்ஸ்டே இந்திய அளவில் கண்டிப்பாக 100 கோடி மேலே தொட்டிருக்கோம் அப்படின்னு சினிமா ட்ராக்கர் நியூஸ் சொல்லிருக்காங்க. ஸோ இன்னைக்கு அந்த ஃபர்ஸ்ட் டே வேர்ல்டு வைடு கலெக்ஷனை ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அப்போ தெரியும் நம்ம குட் பேட் அக்லி படத்தோட ஹையஸ்ட் கலெக்ஷன். அண்ட் ஆல்சோ இப்போ நெக்ஸ்ட் 3 டேஸ் செம்மையான ஹாலிடேஸ் தான், கண்டிப்பா வெறித்தனமான மொமெண்டா போயிட்டு இருக்கும். ஏகே ஃபேன்ஸ் மட்டும் இல்லாம நிறைய சினிமா ஆடியன்ஸ் இந்த படத்தை லூப் மோட்ல செகண்ட் ஷோலாம் போயிட்டு இருக்காங்க. செகண்ட் டைம் நான் இப்போ படத்துக்கு போறேன், தேர்ட் டைம் போறேன் அப்படின்னு செம்மையா ஷேர் பண்ணி அவங்களோட சப்போர்ட்டை சூப்பராக காமிச்சிட்டு இருந்தாங்க. அண்ட் இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் அடிச்சது. ஃபர்ஸ்ட் ஷோலே ஆதிக் ரவிச்சந்திரன் பண்ண சம்பவம் அப்படி சொல்லி வச்சு அடிச்சாரு. டீசர் ட்ரைலர்னு இதை தாண்டி படத்துல இன்னும் மாஸ் மொமெண்ட் அதிகமாவே கொடுத்திருந்தாரு. ஃப்ரேம் பை ஃப்ரேம் நம்ம தல அஜித் சாரோட ஸ்டைலிஷான வாக்கா இருக்கட்டும், மூமெண்டா இருக்கட்டும், எல்லாரையும் கவர் பண்ணிச்சு. First day collection highest record தான். அண்ட் சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வேர்ல்டு வைட் கலெக்ஷன்ல ரிலீஸ் பண்ண போறாங்க. அது 100 கோடி அடிச்சிருச்சுன்னு சொல்றாங்க. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நான் கான்வர்ஸ்ல கவுண்ட் பண்ணுங்க. Thank you friends.